பயிற்சி 6.2ல் /2nd sum. ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளியே இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. அவற்றின் உயரம் 4√3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையில் மையப்பகுதியில் நின்று கொண்டு வரிசையாக உள்ள வீடுகளை நோக்குகிறார். 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு சாலையின் இருபுறமும் இடைவெளி வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன ரெண்டு பக்கமும். அதோடைய உயரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடைய ஏற்ற கோணம் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோடைய அகலம் வந்து இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை எப்படி படம் போடலான்னு பார்க்கலாம். இருபுறமும்னு சொல்லிட்டாங்க, இருபுறமும் சாலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம வந்து இருபுறமும் சாலைக்கான லைன் வரைஞ்சிட்டோம். அடுத்தது தொடர்ச்சியாக வீடுகள் உள்ளன்னு சொல்லிட்டாங்க. உயரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சாலையின் மைய பகுதியில் நின்று கொண்டு, அப்போ இங்கே வந்து ஒரு லைன் போட்டுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சாலையை அதோடைய மையப்பகுதி அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். இதோடைய மையப்பகுதியில் வந்து நின்று கொண்டு வரிசையாக உள்ள வீடுகளை நோக்குகிறார். எத்தனை டிகிரி கோணத்தில் அவர் வந்து ஏற்ற கோணத்தில் இருக்குதுன்னா 30 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க மையப்பகுதியிலேருந்து. அப்போ இங்கே வந்து 30 டிகிரின்னு வரும் நம்மளுக்கு. அடுத்தது பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்க. இந்த உச்சியை வந்து அவர் நோக்குறாரு. அப்போ இந்த சாலையின் இந்த அகலத்தை வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து நேம் கொடுத்துக்கலாம். இது வந்து ஏனும், இதை வந்து பினும், இது வந்து பின்னும், இதை வந்து டின்னும் நோட் பண்ணிக்கலாம். ஏபி, இது ஏ பி டி, இது வந்து சி, இது வந்து பி, ஸ்மால் பி, இந்த பி. இப்போது இதை வந்து நம்ம குறிச்சாச்சு. இங்கே 30 டிகிரியாக இருந்தாலும் இந்த கோணத்துலேயும் அதே 30 டிகிரி தான் வரும். இப்போ மையப்பகுதி இது வந்து தான் மையப்பகுதி. இப்போ இதிலேருந்து இது வரைக்கும் உள்ள அகலத்தை தான் கேட்டிருக்காங்க. இதுதான் அகலம், அகலத்தை தான் கேட்டிருக்காங்க. இப்போ இதோட உயரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 4√3 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதோடைய கோணம் கொடுத்துருக்காங்க. இப்போ சாலையின் அகலம் வந்து எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எல்லாத்தையும் எழுதிக்கலாம். இப்போ சாலையின் உயரம் வந்து கொடுத்துருக்குறாங்க கொஷின்லேயே, அதை எடுத்து எழுதிக்கலாம். சாலையின் உயரம் இது வந்து எதோடைய உயரம் வந்து ஏடியின் உயரம். சாலையின் உயரம் ஏடி ஈக்குவல் டு 4√3 மீட்டர். இங்கே 4√3 மீட்டர்னா இது வந்து செவ்வகடியில் இருக்கிறதால அதுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வந்து ஈக்குவல். அப்போ இதுவும் 4√3 மீட்டர்னு வரும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, இவர் வந்து இதை வந்து எப்படி எடுத்துக்கலான்னா ஏடிங்கிறது ஏபிக்கும் ஏபி ஈக்குவல் டு பிஏ, இது ரெண்டுமே ஈக்குவல். ஏன்னா இது மையப்பகுதியிலேருந்து பிரிக்கிறாங்க பாதி பாதியாக, அதனால் இது ரெண்டுமே சமம்னு சொல்லி இந்த கண்டிஷன் இதன்படி இது வந்து சமம்னு வருது. இப்போ இந்த மையப்புள்ளிக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக, இந்த அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இதுக்கு ஒரு பேர் கொடுக்க போகிறோம். பாதசாரி சாலையின் இருபுறத்தில் உள்ள தொலைவு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். பாதசாரிக்கும் சாலைக்கும் சாலையில் உள்ள வீடுகளுக்கும் இடையே உள்ள தொலைவு. வீடுகளுக்கும் இடையே உள்ள தொலைவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். எக்ஸ் எங்க. அப்போது நம்ம ஏபி பிஏங்கிறத எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம், ரெண்டுத்துக்கும் உள்ள தொலைவு. இப்போ இந்த சாலையின் அகலம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். சாலையின் அகலம் என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதையும் எடுத்து எழுதிக்கலாம். இதான் தேவை இப்போ நம்மளுக்கு. இப்போ இதிலேருந்து கோணம் தெரியும் நம்மளுக்கு, அதோடைய உயரம் தெரியும். இப்போ அதோடைய அகலம் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ கோணம், ஏற்ற கோணம்னாலே நம்மளுக்கு என்ன ஃபார்முலா? ஏற்ற கோணமாக இருந்துச்சுன்னா அதை வந்து டேர்னுன்னு சொல்லி தான் எடுப்போம். ஏற்ற கோணம் tan theta equal to AB AD divide by AB, AD divide by AB. அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம், இதான் ஃபார்முலா. அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் வந்து ஏடின்னு இருக்குது, அடுத்துள்ள பக்கம் வந்து ஏபி, அதனால் அதை எழுதியிருக்கோம். இப்போது டேர்ன் வந்து தீட்டாவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். இங்கே தீட்டா வந்து 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டேர்ன் 30 டிகிரி ஈக்குவல் டு ஏடியோட வேல்யூ என்ன 4√3 மீட்டர். ஏபியோட வேல்யூ என்ன நம்மளுக்கு தெரியாது, அதை வந்து எக்ஸ்ன்னே வச்சுக்கிறோம். இப்போது நம்மளுக்கு டேர்ன் 30 டிகிரினா 1/√3ன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ அதை வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். டேர்ன் 30 டிகிரிக்கு 1/√3 equal to 4√3 divide x. இப்போ எக்ஸ் அகலம் தான் நம்மளுக்கு தேவை, அதுக்காக எக்ஸை வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே டிவைடில் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போச்சுன்னா மல்டிபிளில் வந்துடும். 4√3 இன்ட்டு இங்கே வந்து டிவைடில் √3 இருக்குது, ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட வந்தால் மல்டிபிளில் √3ன்னு ஆகிடும். இப்போ x equal to 4 into √3 √3யை 3ன்னு எழுதலாம். இதையும் நம்ம எழுதிக்கலாம் சின்ஸ்ன்னு சொல்லிட்டு √3 into √3 equal to 3. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை சைடில் வந்து கொடுத்துருங்க.
இப்போ இதை பெருக்கணுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 12ன்னு கிடைக்கும். இப்போது நம்மளுக்கு கிடச்சிருச்சு எக்ஸ் ஈக்குவல் டு 12ன்னு. ஆனால் இங்கே வந்து சாலையின் அகலம் இப்போ கண்டுபிடிக்கணும். அதுக்கான இது வந்து ஒரு சைடு மட்டும் தான் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். சாலையின் பாதி பக்கம் தான் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். சாலையின் முழு பக்கமும் நம்ம கண்டுபிடிக்கணும். மையப்புள்ளிக்கு பாதி தான் கண்டுபிடிச்சிருக்கோம், இன்னும் பாதி கண்டுபிடிக்கல. அதனால் இதை என்ன பண்ணோம்னா சாலையின் அகலம் ஈக்குவல் டு, அது எதுக்கு equal, PA equal to BP, இதுக்கு வந்து இது ஈக்குவலு. அதாவது இது வந்து இப்போ ஆட் பண்ணணும். இது ரெண்டுமே சேர்ந்தாதான் ஏபின்னு வரும். ஏபி தான் நம்மளுக்கு இப்படி எழுதியிருக்கோம். இதை வந்து ஏபி, இதை வந்து மையப்புள்ளியை வச்சு இது ரெண்டும் பிரிச்சிருக்கு. இது ரெண்டும் சேர்க்கிற போது தான் அதோடைய அகலம், சாலையின் முழு அகலமும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ பிஏ தான் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ 12 இன்னொரு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் அது நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ 24 மீட்டர், 12 12 ஆட் பண்ணால் 24 மீட்டர்னு கிடைக்கும். அப்போ சாலையின் அகலம், தர்ஃபோர் சாலையின் அகலம் வந்து கேட்டிருக்காங்க, 24 மீட்டர்னு கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் செகண்ட் சம்மு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.